உடுமலை அருகே புத்த பூர்ணிமா விழாவினை முன்னிட்டு புத்ததம்மம் அறிவு திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலை அருகே எலையமுத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட செல்வபுரம் பகுதியில் புத்ததம்மம் அறிவு திருக்கோவிலில் கௌதம புத்தரின் 2586வது பிறந்த நாள், ஞானம் பெற்ற நாள் மற்றும் இறந்த நாள் மூன்றும் ஒரே நாளில் அமையும் புத்த பூர்ணிமா விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக புத்த பூர்ணிமா விழாவினை முன்னிட்டு புத்தருக்கு அமராவதி ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு புனித நீர் ஆற்றுதல் நிகழ்ச்சி, சிறப்பு வழிபாடு, சிறப்பு பிரார்த்தனை, மரக்கன்றுகள் நடுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் மேல்மருவத்தூர் தலைமை குரு அசோகா புத்தவிகார் பதானந்த் நாகராஜ், மாநில சிறுபான்மையினர் ஆணைய உறுப்பினர் மௌரியர் புத்தர், செல்வபுரம் திருக்கோவில் தலைமை குரு கௌதம காளியப்பன் மற்றும் tiruppur தெற்கு மாவட்ட தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் திருப்பதி, மடத்துக்குளம் ஒன்றியம் ஊடக பிரிவு நம்பிராஜ் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பிரார்த்தனை கூட்டத்தில் மேல்மருவத்தூர் தலைமை குரு அசோகா புத்தவிகார் பேசும்பொழுது, அனைவரும் புத்தரின் போதனைகளை பின்பற்ற வேண்டும். குறிப்பாக அனைத்து தர மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நல்லதை செய்ய வேண்டும், கெட்டதை செய்யக்கூடாது. மனதை தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் உட்பட பல்வேறு அறிவுரைகளை இன்றைய புத்த பூர்ணிமா நாளில் பின்பற்ற வேண்டும் என உறுதிமொழி எடுப்போம் என தெரிவித்தார். இறுதியாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டு புத்த பூர்ணிமா விழா நிறைவு பெற்றது.
புத்த பூர்ணிமா உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இளையமுத்தூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய பகவான் புத்தருக்கு நாங்கள் பூஜை செய்து பகவான் புத்தருடைய ஆசீர்வாதத்தை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்துல இன்று பூஜை நடத்தப்பட்டது. புத்தருடைய கருத்துல நிறைய போதனைகள் சொல்லியிருக்கிறாரு. அதில் வடிகட்டி ஃபில்டர் பண்ண கருத்து, அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒற்றுமையாக சேர்ந்து செய்ய வேண்டும். நல்லதை செய்ய வேண்டும், கெட்டதை செய்யக்கூடாது. மனதை சுத்தம் செய்ய வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். இதுதான் புத்தருடைய தத்துவம். அதை இந்த நல்ல நாளில் எல்லோரும் பின்பற்ற வேண்டும்.